S F I இன்னைக்கு ஏன் P R C தோழரை கொண்டாடணும்? இது நமக்கு வந்து பெருமை மட்டும் கிடையாது. தோழர் பிஆர்சியை கொண்டாடுவது இது எஸ்எஃப்ஐக்கு இருக்கக்கூடிய கடமை. தோழர்களே, இந்த காலகட்டத்தில் இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு தனியார் கல்லூரிகளையும் அரசு உதவி பெறக்கூடிய கல்லூரிகளையும் இன்றைக்கு தனியார் பல்கலைக்கழகமாக மாற்றக்கூடிய ஒரு அறிவிப்பை வந்து நம்முடைய தமிழ்நாடு அரசு வெளியிட்டது. உடனடியாக சட்டமன்ற உறுப்பினர்கள், கல்வியாளர்கள், ஆசிரியர் அமைப்புகள், மாணவர் அமைப்புகள் நாம் தெரிவித்த எதிர்ப்பும் அதே போல நடத்திய போராட்டத்தினுடைய விளைவாக இன்றைக்கு அரசு அந்த பில்லை வந்து வாபஸ் பெற்றிருக்கிறாங்க, ஆய்வு செய்யறதா சொல்லியிருக்கிறாங்க. நாம் அதை வரவேற்கிறோம். ஆனா அதே சமயத்தில் இன்றைக்கு தனியார் மயத்தை கல்வியில் எந்த வகையிலும் இந்திய மாணவர் சங்கம் ஊக்குவிக்காது, அதை நாம் அனுமதிக்கவே முடியாது. அப்போ நம்முடைய இயக்கம் என்பது அந்த அளவுக்கு வலுவா இருக்குன்னு சொன்னா அதற்கு காரணம் தோழர் பிஆர்சியினுடைய இந்த போராட்ட வரலாறு தான். தோழர் இங்க இருக்கக்கூடிய எம்சிசி கல்லூரியில தான் அவர் வந்து மாணவரா இருந்தாரு, படிச்சாரு. அப்ப நம்ம வாழ்ந்த இதே பகுதியில, நம்ம சுற்றி திரிகிற இதே சின்ன சென்னையில தான் அவரும் வந்து சுற்றி திரிந்து இயக்கத்தை கட்ட அமைப்பதுல ஒரு மிக முக்கியமான பங்காற்றிய ஒரு தோழரா வந்து திகழ்ந்திருக்காரு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க முடியும்.